Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொத்து அந்த அளவுக்கு போகிறன்ற கண்டிஷன்ல இருக்கிறவங்க, போயிடுச்சுன்ற கண்டிஷன்ல இருக்கிறவங்க கூட சரி, நான் ஒரு சில பொருட்களை தருவேன். நான் சொல்ற மாதிரி அவங்க செய்தாக்கா கண்டிப்பா அது அடமானம் போறது, இது எதுவுமே நம்மளது கிடையாதுன்னு நினைக்கிறவங்களத முடிவுக்கு வந்த ஸ்டேஜ், அதை நான் மீட்டு கண்டிப்பா நான் கொடுப்பேன்.
ம்.
நான் கொடுக்குற பொருள் எடுத்துன்னு போய் அந்த இடத்துல நான் சொல்ற மாதிரி செய்தா போறோம். நீங்க நாளைக்கு ஜப்தியாக போற வீடு ஆகட்டும், இடமாகட்டும், காடாகட்டும், இல்லை ஒருத்தவங்க கிட்ட நம்ம அட்வான்ஸே வாங்கிட்டு விற்க விடாது, விற்க எண்ணம் இல்லை உள்ளுக்குள்ளார, ஆனா இதை வித்தாதான் நமக்கு சுயநல தப்பிக்க முடியும் அப்படின்றவங்க கூட எல்லாமே மீட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய கடன் ஆகிப்போச்சு, எங்களுக்கு வேலை இதுதான், இவ்வளவுதான் வருமானம், ஆனா அந்த வருமானமும் முழுசா எங்களுக்கு வரல, நாங்கள் லோன் எடுத்திருக்கிறோம், இந்த கடனை எப்படி கட்டுறதுன்னா உடனே ஜென்னு எடுத்து வந்து அள்ளி கொட்டிடும், உங்களுக்கு வந்து குவிச்சிரும் பணத்தை, வாங்க இதை செய்யுங்கன்னு சொல்றது கிடையாது. அடுத்தவங்க சொத்தோ அடுத்தவங்க பொருளோ அவங்க ஆசைப்பட்டு வரல. எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஆசை தான் ஒரு காரு, ஒரு வீடு, சொத்து சுகம், பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கின்றது கடன் எடுத்து வாங்கிடுறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையால தடுமாற்றம் வந்துடுது. ஜின் மூலயமா அந்த தவிர்க்க முடியாத எனக்கு இன்னைக்கு வச்சுட்டு போ, வீட்டை வித்து பணத்தை கொடுன்னு கேட்கறவங்க கூட வாயை மூடிட்டு சரி பார்த்து கொடுங்கன்னு சொல்லுவோம். அந்த வீடை நம்ம விற்காம காப்பாற்றலாம். ஏதோ ஒரு முறையில போக போக சம்பாரிச்சு எல்லா கடனையும் அடைச்சு நம்ம.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So இந்த காணொலியில நம்ம கூட ஜென் பார்த்திபன் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருக்கோம். ஸோ இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடமானத்துல இருக்கிற சொத்து. இது வந்து நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இப்ப இருக்க கரண்ட் சினாரியோல ஏகப்பட்ட பேருக்கு வந்து இந்த பிரச்சனையை சிக்கி எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியாம இருக்காங்க. ஸோ ஒரு சொத்து இந்த மாதிரி வந்து ஒரு சிக்கல்ல இருக்கு, இல்ல ஒரு சொத்து அடமானத்துல இருந்து மீட்ட முடியலன்னா அப்படின்னு என்ன பண்ணலாம்?
அம்மா, தெரிஞ்சே வேணும்னே விடுறவங்க சில பேர் உண்டு. ஆனா ஒரு சில சிறு தவறால வறுமை காட்டால அவங்க வந்து இழக்கிறவங்களும் நிறைய உண்டு. எல்லாருமே நம்ம தவறா எடுத்துக்க முடியாது. அந்த சொத்து அந்த அளவுக்கு போகிறன்ற கண்டிஷன்ல இருக்கிறவங்க, போயிடுச்சுன்ற கண்டிஷன்ல இருக்கிறவங்க கூட சரி, நான் ஒரு சில பொருட்களை தருவேன். நான் சொல்ற மாதிரி அவங்க செய்தாக்கா கண்டிப்பா அது அடமானம் போறது, நம்ம கையை விட்டு போறது, என்ன போயிடும், இதுக்கு மேல நமக்கு இந்த வீட்டை நினைக்க முடியாது, இந்த காட்டு நம்மளது கிடையாது, இந்த காடு நம்மளது கிடையாது, இது எதுவுமே நம்மளது கிடையாதுன்னு நினைக்கிறவங்களத முடிவுக்கு வந்த ஸ்டேஜ், அதை நான் மீட்டு கண்டிப்பா நான் கொடுப்பேன்.
ம். ம்.
நான் கொடுக்குற பொருள் எடுத்துன்னு போய் அந்த இடத்துல நான் சொல்ற மாதிரி செய்தா போறோம். நீங்க நாளைக்கு ஜப்தியாக போற வீடு ஆகட்டும், இடமாகட்டும், காடாகட்டும், இல்லை ஒருத்தவங்க கிட்ட நம்ம அட்வான்ஸே வாங்கிட்டு விற்க விடாது, விற்க எண்ணம் இல்லை உள்ளுக்குள்ளார, ஆனா இதை வித்தாதான் நமக்கு சுயநல தப்பிக்க முடியும் அப்படின்றவங்க கூட எல்லாமே மீட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓ, இப்ப இதே மாதிரி இந்த சொத்து வந்து வாங்கிட்டு கட்ட முடியாம இருப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு வேகத்துல வாங்கிடுவேன், கம்மி ரேட்ல வருது அப்படின்னு நான் வாங்கிடுவேன். இப்ப ஏன் கட்ட முடியாம போகுது அப்படின்னா நீங்க ஒரு பதிவுல சொல்லிருப்பீங்க, அதுக்கு தகுந்த அந்த வருமானம் இல்லாத குறையாலதான் வந்து பிரச்சனையில சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, வர வருமானம் கைக்கும் வாய்க்குமே கரெக்டா இருக்கு, என்னால இதை டியூ கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க இருக்காங்களா?
கண்டிப்பாம்மா. இந்த மாதிரி நிலைமையில வர்றவங்க எங்ககிட்ட நிறைய இருக்குது. இதப்போ பெங்களூர்ல இருந்து வந்திருந்தாங்க.
ம்
நிறைய கடன் ஆகிப்போச்சு, எங்களுக்கு வேலை இதுதான், இவ்வளவுதான் வருமானம், ஆனா அந்த வருமானமும் முழுசா எங்களுக்கு வரல, நாங்க லோன் எடுத்திருக்கிறோம், இந்த கடனை எப்படி கட்டுறதுன்னா உடனே ஜென் எடுத்து வந்து அள்ளி கொட்டிடும், உங்களுக்கு வந்து குவிச்சிரும் பணத்தை, வாங்க இதை செய்யுங்கன்னு சொல்றது கிடையாது. அதுக்குண்டான முறைப்படி நான் சொல்ற முறைப்படி செய்தீங்கன்னா படிப்படியா அந்த இடத்து பிரச்சனை, அந்த கடன் பிரச்சனை நீங்கி அந்த குடும்பத்தை சுமூகமா நல்லபடியா வச்சிருக்கோம்.
ம்
ஒண்ணு அவங்க வந்து அடுத்தவங்க சொத்து கேட்கலாமா, நல்லா புரிஞ்சுக்கிங்க ஒரு பாயிண்ட். அடுத்தவங்க சொத்தோ அடுத்தவங்க பொருளோ அவங்க ஆசைப்பட்டு வரல. எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஆசை தான் ஒரு காரு, ஒரு வீடு, சொத்து சுகம், பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கிறது, கடன் எடுத்து வாங்கிடுறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையால தடுமாற்றம் வந்துடுது. இப்போ ஒரு நடுக்கடல்ல ஒரு காத்தடிச்சு தடுமாற்றம் வருது, அந்த கப்பல் முழுக போகுது. உதாரணத்துக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டு நான் எடுத்து சொல்றேன்.
ம்
அப்போ நான் என்ன செய்யறேன்னா, அந்த அந்த கடல்ல முழுக போற கப்பலை எதனால முழுக போகுது? அந்த காத்தால தான் முழுக போகுது. அளவுக்கு மீறி காற்றடிச்சா இந்த கப்பல் முழுக போகுது. அந்த காத்தை நிறுத்துறேன், வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
அந்த கப்பலை முழுகாது இல்லையா, அது கரையை வந்து சேர்ந்துரும். அதுதான் என்னுடைய வேலை. அந்த கஷ்டங்களை விட்டு அங்கிருந்து தூக்கின்னு வந்து அவங்கள விட்டோம்னா அந்த வீடை மீட்டுடுவாங்க, கண்டிப்பா கரையேறி வந்துருவாங்க. இவ்வளவுதான். ஜின் மூலியமா அந்த தவிர்க்க முடியாத, எனக்கு இன்னைக்கு வச்சுட்டு போ, உன் வீட்டை வித்து பணத்தை கொடுன்னு கேட்கறவங்க கூட வாயை மூடிக்கிட்டு சரி பார்த்து கொடுங்கன்னு சொல்லுவோம். அந்த வீடை நம்ம விற்காம காப்பாத்தலாம். ஏதோ ஒரு முறையில போக போக சம்பாரிச்சு எல்லா கடனையும் அடைச்சு நம்ம தீர்த்துக்கணும் வந்துடலாம்.
இப்போ இன்னொரு ஒரு விஷயம், காசு நமக்கு வர வேண்டிய காசு இப்ப வந்து நல்ல நண்பரா இருக்கலாம், இல்லாட்டி வந்து சகோதரியா இருக்கலாம். நம்ம நம்பி ஒரு 10 லட்சம் கொடுத்துருப்போம், நமக்கு ரிட்டர்ன் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசு நமக்கு வராம இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் சார்?
இன்னைக்கு காலகட்டத்துக்கு அது இங்க அண்ணன் தம்பிகளுடைய எல்லாருமே இன்னைக்கு காலகட்டத்துல அதுலதான் நாணயமா நான் தரேன்னு வாங்குறவங்க கூட தவறிடுது. புரியுதுங்களா? யாரும் ஏமாத்தணுன்றது என் நோக்கத்து கிடையாது. அவங்க சுச்சுவேஷன் சூழ்நிலையாலும் பாதிக்கப்படுறாங்க. ஒரு சிலர் ஏமாத்தணும்னு ஏமாத்துறாங்க. எப்படியா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்தப்போ ஒண்ணுமே இல்லாதவங்க கிட்ட போய் நான் பணம் கொடுத்துட்டேன் ஒரு 10 லட்ச ரூபா, அதை வாங்கி கொடுன்னு நான் எப்படி வாங்கி கொடுப்பேன்?
அதுதானே.
புரியுதுங்களா? அது வந்து தவறான ஒரு இது. நமக்கு வந்து கொடுத்தவங்க கிட்ட இந்த பொருள் இருக்குது, ஆனா அவன் கொடுக்கலாம், அவன் கொடுக்க மாட்டேன்றான். அவன் நிறைய வச்சிருக்கிறான் ஒருத்தவன், ஆனா இவங்களுக்கு கொடுக்கறது கொஞ்சம் தான், அதையும் கொடுக்க மாட்டான். அந்த மாதிரி ஆள்கிட்டெல்லாம் நான் உடனடியாக அவனோட பேர் தகவல் தெரிஞ்சா வாங்கி கொடுத்துருவேன். அதுக்குன்னு நீ எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு 1 கோடி ரூபா கொடுத்துட்டு அவனே சோத்துக்கு லாட்டரி அடிப்பான். அவங்க கிட்ட போய் என் காசு வர மாதிரி பண்ணுங்கன்னா நான் இல்லை, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
வாகன பிராப்தம், இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாம்மா, நமக்கு நேரம் கெட்டதுன்னா உடனே என்ன பண்ணுன்னா, நமக்கு வேறு அடியெல்லாம் நம்ம வச்சுக்கிற வாகனம் ஏதாவது ஒன்று ஏற்படும், நமக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு அந்த வாகனத்து மேல காட்டும். நமக்கு உயிர் பலி ஏற்படாம அந்த வாகனத்து மேல காட்டும். நிறைய நடக்கும், இழப்பு ஏற்படும், எல்லாம் போகும். ஏன்னா அந்த வாகனத்துல நம்ம போகும்போது அதுக்கு அடிப்பட்டதான் நம்ம உயிர் போவோம்.
புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த மாதிரி தான் ஏற்படும். நமக்கு வர கஷ்டங்கள், நம்ம பேர்ல ஒரு வண்டி இருக்குது, நம்ம வச்சிருக்கிற வண்டி அந்த மாதிரி வருதுன்னா அதுக்குண்டான ஒரு பொருளை நான் சொல்ற மாதிரி அந்த வண்டியில செய்யணும். செய்துட்டாவே ஆட்டோமேட்டிக்கா அந்த எப்பேற்பட்ட ஜஸ்ட் மயில கூட அந்த உயிர் தப்பும். அந்த வண்டி வாகனத்தை அடிபடுறதுல இருக்கும். எவ்வளோ பெரிய டிரான்ஸ்போர்ட்டு, பெரிய பெரிய கம்பெனிங்க இங்கிருந்து மலேசியாவில் இது லாரிகள், பல லாரிகள் அதை இதை வச்சு நடத்துறவங்களாம் இங்கே வந்து என்கிட்ட செய்துட்டு போவாங்க.
லாகிஸ்டிக்ஸ்.
சிங்கப்பூர்ல, வெளிநாட்டுலலாம் செய்துட்டு போவாங்க வாகனங்கள் அடிபடாமல் இருக்க. இங்கே மட்டும் இந்தியாவில் மட்டும் கிடையாது, எல்லா நாட்டுக்கும் நான் செய்கிறேன். நான் செய்துக்கலாம்.
இந்த வியாபார ரீதியா இப்ப நீங்க சொன்னீங்க தெரியுமா, வியாபாரம் இந்த மாதிரி வாகனம் வச்சிருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வியாபார வசியம்னு ஒண்ணு இருக்கா சார்?
அம்மா, வியாபார வசியம்னு ஒன்று இல்லாமல் கண்டிப்பாக எங்கேயுமே கிடையாது. அதுக்கு எல்லாருமே காரணம் சொல்ல மாட்டாங்க. மறைமுகமாக மறைச்சி இருக்குது போகுதுன்ற மாதிரி ஆள் நான் கிடையாது. நீங்கள் நல்லா பாருங்க, ரோட்ல சைக்கிளில் விற்றவங்க இன்னைக்கு பெரிய பெரிய எண்ணில் அடங்காத இடம் வச்சிருக்காங்க, ஃபேக்டரி வச்சிருக்கிறாங்க, நிறைய இருக்கும் அவங்க கையில. அது எங்கிருந்து வந்தது? அந்த வசியம்னு எல்லாரும் தான் உழைக்கிறான். கடை வச்சுக்கிற நீ எல்லாம் தான் உழைக்கிறான். எல்லாமே உழைக்காம கடை வச்சிருக்கிறான்னா எல்லாருமே முன்னுக்கு வர முடியாது. அந்த வசியம், வியாபார வசியம் இருக்கிறவங்க தான் பெரிய பெரிய இடத்த அச்சீவ் பண்ண முடியும், பண்ணியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதுக்காக உழைக்கிறவங்க எல்லாம் முன்னுக்கு வரலையான்னு கேட்டால் அவங்களும் தான் வராங்க. உழைச்சாலும் முன்னுக்கு வர முடியாதவங்க இந்த வசியத்தால தான் வர முடியும் கட்டாயம். டெஃபினட்டா அதை நான் நிறைய செய்து கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு பெரிய பெரிய தொழிலதிபர்களும் அந்த வசியத்தால தான் பெரிய இடத்துல நிற்கிறாங்க.
இப்போ ஒரு சில பேர்களுக்கோ இல்ல ஒரு சில ராசிக்காரர்களுக்கோ வந்து அவங்க பேர்ல வந்து வாகனம் வச்சுக்க கூடாது, அப்படி வச்சுக்கிட்டா வந்து ரொம்ப ரிஸ்க் அப்படின்றாங்க. இதெல்லாம் நம்புறீங்களா சார்?
அதெல்லாம் சும்மா கதம்மா. இதே பேர்ல இன்னொருத்தன் வண்டி வச்சிருக்கிறான், அவன் வண்டி ஓஹோன்னு தானே ஓடுது.
ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ இதே பேர்ல இன்னொரு வண்டி வச்சிருந்தா இது ஏன் ஓட மாட்டேங்குது? அதெல்லாம் கிடையாது. அவன் அவன் நேரப்படி தான் அது. அவன் அவன் என்ன சொல்றதுன்னா, எப்படி சொல்றதுன்னா, அவனும் வந்து புத்தியும் சரியா இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நேரங்காலங்களும் அமையணும். அந்த நேரங்காலங்களை அமைக்கிறது நம்ம வேலை, புத்தியை அமைச்சிக்கிறது அது அவங்களுடைய வேலை தான்.
ம்.
புத்தி அவங்க புத்தியை சரியா வச்சுக்கிறது அவங்களுடைய இதுதான். சரிங்களா? இப்போ ஒரு வண்டி நல்லா இருக்குது, எல்லாமே இருக்குது, வேகமா போனான்னா வண்டி எடுத்துன்னு நீ பாட்டு கண்ணு முன்னு தெரியாம ஓட்டினா போவியா? குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா போக முடியுமா?
ம்.
இந்த மாதிரிலாம் பல விதங்கள் உண்டு. இல்லை கவனத்தை எங்கேயோ வச்சுக்கிட்டு ஒரு கஷ்டத்துல வண்டி ஓட்டினா நேரம் நல்லபடியா போய் சேர முடியுமா? அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் எல்லாமே வழிமுறைகள்.
ம்.
இதுல இருந்து என்ன தவிர்த்து காப்பாற்ற முடியுமோ அது ஜின் மூலியமா கண்டிப்பா செய்து கொடுப்பேன்.
வாகனங்கள் வந்து இந்த ராசி நம்பர்ஸ்க்கெல்லாம் வந்து 50,000 1,00,000 ரூபாய் எல்லாம் கொடுத்து நிறைய காசை கொடுத்து ராசி படி வந்து அந்த ஆர்டிஓல வந்து நம்பர் வாங்கிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அம்மா, அது அவங்களுடைய சென்டிமெண்ட். அவங்க அவங்களுக்கு விருப்பப்படுறத அதை வாங்கிக்கிறாங்க. அது அவங்களுடைய தனி நபர் கருத்து சுதந்திரம். பணம் கட்டி இதுதான் வேணும்னு வாங்கிக்கிறது அவங்களுடைய மனசு. இப்போ எதுவுமே மனசு இதுல இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க. மனசளவுல ஒத்து போச்சுன்னாவே அது அவங்களுக்கு எல்லாமே செட் ஆகிடும். அதுல தப்பே இருந்தாலும் அது அவங்களுக்கு குறை தெரியாது. ஏன்னா அவங்க மனசுக்கு பிடிச்சி போச்சு. இந்த நம்பர் வந்தா நம்ம நல்லா இருப்போம்னு அவங்க மனசுல. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், இந்த டாக்டர் நல்லா ராசியான டாக்டர் நல்லா பண்ணிடுவார் மனசுல நினைச்சாவே நீங்க மருந்து மாத்திரை தேவையில்ல, அந்த ஹாஸ்பிட்டல்ல கால் எடுத்து வைக்கும் போதே கண்டிப்பா அவங்க நல்லா ஆயிடும்.
ஆமா, அந்த எண்ணமே நம்மள மாத்திடும்.
புரியுதுங்களா? அந்த எண்ணமே நம்மளை மாத்திரும். இதுல ஐயோ நம்ம நீச்சல் கத்துக்குவோம் கத்துக்கணும்னு ஒரு நம்ம கத்துக்க முடியும்ன்றதால தான் கத்துக்கிறாங்க. ஒரு சைக்கிள் ஓட்ட முடியுன்றதால தான் ஓட்டுறாங்க. அதே மாதிரி தான் இதுவும். இந்த நம்பர் வாங்கினா நம்ம ராசியா இருக்கலாம், அது அவங்களுக்கு ராசியா இருக்கும். நம்மளா ஒரு நம்பரை கொடுத்து இது ராசி, அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்னதா நடந்தா கூட சரி, ஓ இது சரியில்லை சரியில்லைன்னு தான் தோணும். அது அவங்க மைண்டை பொறுத்தது தான்.
மிக தெளிவான விளக்கம் சார், நன்றி.
நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.